வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு அருகே எக்ஸ்போர்ட் பேருந்து சாலை பள்ளத்தில் சாய்ந்து மரத்தில் மோதி ஏழு பெண் தொழிலாளர்கள் உட்பட இருபது பேர் படுகாயம். திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு மாநில நெடுஞ்சாலையில் ஆந்திர மாநிலம் பாலமங்கலம் என்ற பகுதியிலிருந்து தனியார் எக்ஸ்போர்ட் துணி ஏற்றுமதி நிறுவன பேருந்து இருபது தொழிலாளர்களை ஏற்றிக்கொண்டு பள்ளிப்பட்டு அருகே வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரில் வேகமாக வந்த வாகனத்தை மோதாமல் இருக்க எக்ஸ்போர்ட் வாகன பேருந்து ஓட்டுநர் சாலை ஓர பள்ளத்தில் மரத்தில் மோதி பேருந்தை கவிழ்த்தார். இந்த பேருந்திலிருந்த இருபது தொழிலாளர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதில் பத்து தொழிலாளர்களில் ஏழு பெண் தொழிலாளர்கள் மற்றும் ஆண் தொழிலாளர்கள் படுகாயமடைந்து பள்ளிப்பட்டு அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். மேலும் இந்த பேருந்து ஓட்டுநரின் இரண்டு வயது குழந்தை, ஆறு வயது பெண் குழந்தை ஆகியோர்களும் பேருந்து விபத்தில் படுகாயமடைந்து அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். சம்பவம் குறித்து பள்ளிப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த பேருந்து கவிழ்ந்து தொழிலாளர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த சம்பவம் பள்ளிப்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.